வணக்கம், நான் சஞ்சனா. 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். தலைப்பு பொருள் இலக்கணம். தமிழ் மொழி இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என மூன்று பிரிவுகளை உடையது. இவையே முத்தமிழ் என அழைக்கப்பட காரணமாக விளங்குகிறது. பொதுவாக இலக்கணம் என்பது இயற்றமிழ் இலக்கணத்தை குறிப்பதாகும். செய்யுள், உரைநடை இணைந்தது இயற்றமிழ் ஆகும். தொல்காப்பியம் இயற்றமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூலாகும். தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து வகைப்படும். இதில் பொருள் இலக்கணம் அகப்பொருள், புறப்பொருள் என இரு வகைப்படும். திணைகளில் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியவற்றைக் குறிப்பதே அகப்பொருள் ஆகும். புறப்பொருள் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என 12 வகைப்படும். முதற்பொருள் நிலமும் பொழுதும் சேர்ந்தது ஆகும். பொழுதானது சிறுபொழுது, பெரும்பொழுது என இரு வகைப்படும். நன்றி.